வணக்கம். இன்னைக்கு நாம எல்லோரும் சந்திக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை பத்தி பேச போறோம். அதாவது மனசுக்குள்ள ஓடுற தேவையற்ற எண்ணங்கள், குழப்பங்கள், இதையெல்லாம் தாண்டி எப்படி தெளிவான முடிவுகளை எடுக்கிறதுன்னு சில ஆழமான கருத்துக்களை பார்க்கலாமா?
உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தோணியிருக்கா? ஒரு முடிவை எடுத்ததுக்கு அப்புறம் ஐயோ அப்படி பண்ணிருக்கலாமோன்னு வருத்தப்படுறது, இல்லனா ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயப்படுறது. இந்த எண்ண ஓட்டத்திலேயே சிக்கி அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாம ஒரு மாதிரி முடங்கி போன மாதிரி இருக்கும். இதை நம்ம எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம்தான்.
சரி, இந்த பிரச்சனை எங்கிருந்து தான் ஆரம்பிக்குது? ஒரு வேலைய நாம செஞ்சு முடிச்சிருப்போம். ஆனா நம்ம மனசு அத பத்தி திரும்ப திரும்ப விவாதம் பண்ணிட்டே இருக்கும். இப்படி பண்ணிருக்கலாம், அப்படி பண்ணிருக்கலான்னு. இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்கிட்டே இருக்கும்.
இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி அதை அப்படி செஞ்சிருக்கணுமோ இல்ல இப்படி செஞ்சிருக்கணுமோன்னு நம்ம மனசு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் தெரியுமா? நமக்காக காத்துக்கிட்டு இருக்கிற அடுத்த வேலையில நம்மால கவனம் செலுத்தவே முடியாது. அங்கேதான் நிப்போம்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? எப்படி இதிலிருந்து வெளியே வர்றது? அதுக்கு ஒரு அருமையான கருவி தான் இந்த மூன்றாவது கட்டளை. இந்த முடிவெடுக்க முடியாத குழப்பத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு இது ஒரு தெளிவான வழியை காட்டுது.
இந்த விதியை கொஞ்சம் கவனமா பார்ப்போம். ரொம்ப சிம்பிள். ஒரு சூழ்நிலையில முதல்ல சரி இத செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு உறுதியான முடிவெடுங்க. இல்லையா ரெண்டாவதா வேண்டாம், இத செய்யவே வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வாங்க. ஒருவேளை ரெண்டுமே பண்ண முடியலையா, பரவாயில்ல, மூணாவதா இப்போதைக்கு இத தள்ளி வைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவாவது எடுங்க. முக்கியம் என்னன்னா ஏதோ ஒரு முடிவை உறுதியா எடுக்கணும். அதுதான் பாயிண்ட்.
இப்ப பாருங்க, இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க மனசுக்குள்ள இருந்து வேண்டாம் செய்யாதன்னு ஒரு குரல் வரும் பாருங்க. அதை சுத்தமா கண்டுக்காதீங்க. அதே மாதிரி செய்ய வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டா செஞ்சு பார்க்கலாமே அன்னு சொல்ற எண்ணத்தை ஒதுக்கிடுங்க. அப்பதான் முழு கவனத்தோட செயல்பட முடியும்.
ஆனா இவ்ளோ சிம்பிளா இருக்கிற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றது ஏன் நமக்கு சில சமயம் ரொம்ப கஷ்டமா இருக்கு? அதுக்கு காரணம் நமக்குள்ளேயே ரெண்டு விதமான மனசு வேலை செய்து. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த அட்டவணையை பாருங்களேன், நல்லா புரியும். ஒன்னு உணர் மனம், அதாவது நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட். அதுக்கு வெறும் 25% சக்தி தான் இருக்கு. ஆனா இன்னொன்று இருக்கு, முழு மனம், அதாவது நம்மளோட டோட்டல் மைண்ட். அதுக்கு 100% சக்தி இருக்கு. அது ரொம்ப பவர்ஃபுல்.
இந்த ரெண்டு மனசையும் இன்னும் சுலபமா புரிஞ்சுக்க ஒரு அருமையான ஓமை இருக்கு. ஒரு பெரிய பங்களா இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. அதோட வாசல்ல ஒரு கேட் கீப்பர் இருக்கான். அவன் கொஞ்சம் பயந்த சுபாவம், எப்பவும் தயக்கத்தோடவே இருப்பான். ஆனா அந்த பங்களாவுக்கு உள்ள ஒரு ஓனர் இருக்கார். அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர், தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடியவர்.
இப்ப புரியுதா? அந்த தயக்கமான கேட் கீப்பர் தான் நம்மளோட உணர்மனம். உண்மையான சக்தி அதுகிட்ட இல்ல. உள்ள இருக்கிற அந்த பவர்ஃபுல்லான ஓனர் தான் நம்மளோட முழு மனம். உண்மையான சக்தி மையம் அதுதான்.
சரி, இப்போ நமக்கு ரெண்டு மனசு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. இத வச்சு நாம எப்படி நம்ம வாழ்க்கையில திறமையா செயல்படுறது? அதுக்கு உதவுறது தான் இந்த நான்காவது கட்டளை. வாங்க அதை பார்க்கலாம்.
இது ஒரு மாஸ்டர் டெக்னிக்னு சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலை எடுத்துக்கிட்டாலும் அதுல நம்ம கைக்கு எட்டியதுன்னு ஒரு பகுதி இருக்கும், கைக்கு எட்டாததுன்னு இன்னொரு பகுதி இருக்கும். இந்த கட்டளை என்ன சொல்லுதுன்னா, எட்டாததை விட்டுட்டு எட்டியது மட்டும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுது.
இதை இன்னும் விளக்கமா பார்க்கலாம். இப்ப ஒரு 30 படி இருக்கிற மாடியில ஏறுறோம்னு வச்சுக்கோங்க. நாம இப்ப நிக்கிற படி தான் எட்டியது, 30வது படிங்கிறது எட்டாதது. அதே மாதிரி ஒரு டாக்டர் ஆபரேஷன் பண்ணும்போது அவரோட உடனடி கவனம் அடுத்தடுத்த நடவடிக்கைகள்ல மட்டும்தான் இருக்கும். அதுதான் எட்டியது. ஆபரேஷனோட இறுதி முடிவு எப்படி இருக்குங்கிறது எட்டாதது.
இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, ஃபைனல் ரிசல்ட் பத்தின கவலைய, அதாவது அந்த எட்டாத விஷயத்த நம்மளோட சக்தி வாய்ந்த முழு மனசுகிட்ட ஒப்படைச்சிடணும். நம்மளோட உணர் மனசோட மொத்த சக்தியும் கவனத்தையும் இப்ப நம்ம கையில என்ன இருக்கோ அந்த எட்டிய அடுத்த ஸ்டெப் மேல மட்டும்தான் வைக்கணும்.
இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஜென் கதை இருக்கு. இந்த மொத்த விஷயத்துக்கும் ஒரு உருவகம் மாதிரி இந்த கதை இருக்கும். வாங்க கேட்கலாம்.
கதை இப்படிதான் ஆரம்பிக்குது. ஒரு இளம் பெண் இருந்தா, அவ ஒரு கண்ணாடி குடுவையில அவ்ளோ அழகா பெயிண்ட் பண்ணா. அதை பார்த்து அவளுக்கே ரொம்ப பிடிச்சு போய் இதை யாருக்கும் விற்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா.
அதுக்கப்புறம் பாருங்க, அவளோட நிம்மதியே போயிடுச்சு. அவளோட முழு நேர வேலையே அந்த குடுவைய பாதுகாக்கிறது தான். எங்கேயாவது இடிச்சிருமோ உடஞ்சிருமோன்னு எந்நேரமும் ஒரே கவலை, ஒரே டென்ஷன். இதனால அவளால வேற எந்த வேலையும் நிம்மதியா செய்ய முடியல.
அப்புறம் ஒரு நாள் எதிர்பாராவிதமா அவ கையில இருந்த அந்த குடுவை தவறி கீழே விழுந்துருச்சு. சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு.
ஆனா என்ன ஆச்சரியம்னா, அந்த குடவை உடைஞ்ச அந்த நொடியில அவளுக்கு அவளோட நிம்மதி திரும்ப கிடைச்சது. அதை பாதுகாக்கணுங்கிற அந்த பெரிய பொறுப்பு போனதும் அவ ரொம்ப சுதந்திரமா உணர்ந்தா. நிம்மதியா அவளோட அடுத்த வேலைக்கு திரும்ப முடிஞ்சது. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது? நம்ம மனசு விஷயத்துல சில சமயம் பொறுப்புகளே நமக்கு பெரிய சுமையா மாறிடுது. நம்ம மனச பாதுகாக்கிறோம், கட்டுப்படுத்துறோம்னு நம்ம நினைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் நமக்கு பாரமா தான் அமையுது. இப்போ இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்கிறேன். உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப பத்திரமா பாதுகாக்க முயற்சி பண்ற அந்த கண்ணாடி குடுவை எது? ஒருவேளை அதை உடைச்சா உங்களுக்கு என்ன விடுதலை கிடைக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.